திராவிட முன்னேற்ற கழகமோ எந்த அழுத்தமும் தரவில்லை. அழுத்தத்திற்கு பணிந்து இணங்கி முடிவெடுக்க இயலாமல் thirumavalavan இல்லை. திரு vijay அவர்களும் நானும் ஒரே மேடையில் நூல் வெளியீட்டு விழாவிலே பங்கேற்கிற சூழல் எழுந்தால் இதை வைத்து அரசியல் செய்யக்கூடிய சிலர் திசை திருப்புவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
thirumavalavan போவாரா போக மாட்டாரா? ஒரு மாத காலத்திற்கு தொடர்ந்து விவாதம் நடத்தியவர்கள் யார்?
இன்னைக்கு நடந்த புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்க முடியாததுக்கு நீங்க ஒரு ஒரு மிக நீண்ட ஒரு கடிதம் கொடுத்திருந்தீங்க. இருந்தாலும் கூட vijay என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணன் திருமாவுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கு, வர முடியல, ஆனா அவருடைய மனம் முழுக்க இங்கதான் இருக்கும்னு நாங்க நம்புறோங்கிறாரு.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளான இன்று எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்கிற நூல் விகடன் பதிப்ப பதிப்பகத்தாரால் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த நூலை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு vijay அவர்கள் வெளியிட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பற்றி பேசியிருப்பது அம்பேத்கரின் கொள்கைகளை பின்பற்றக்கூடியவன் என்கிற முறையிலே எனக்கும் என்னை போன்றவர்களுக்கும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்று. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அனைவருக்குமானவர் என்று சொல்ல வேண்டிய ஒரு சூழல்தான் இன்றும் இந்த மண்ணில் நிலவுகிறது. அதனை இன்றைக்கு vijay அவர்கள் சுட்டிக்காட்டி பேசியிருப்பது பெருமை அளிக்கிறது. ஆனால் இந்த விழாவிலே நான் பங்கேற்க இயலாமல் போனதற்கு அவர் சொல்லுவதைப் போல எந்த அழுத்தமும் காரணமில்லை. நான் சுதந்திரமாக எடுத்த முடிவு. தொடக்கத்திலேயே விகடன் பதிப்பகத்தாரிடம் நான் இதை குறி இது குறித்து விளக்கி சொல்லியிருக்கிறேன். திரு vijay அவர்களும் நானும் ஒரே மேடையில் நூல் வெளியீட்டு விழாவிலே பங்கேற்கிற சூழல் எழுந்தால் இதை வைத்து அரசியல் செய்யக்கூடிய சிலர் அல்லது அதற்கான செயல் திட்டத்தை வகுத்து காத்து கொண்டிருக்கிற சிலர் திரிபுவாதம் செய்வதற்கும் திசை திருப்புவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அதற்கு இடம் தரக்கூடாது என்கிற அடிப்படையில் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு தான் இந்த முடிவை நான் எடுத்திருக்கிறேன் என்பதை அவர்களுக்கு விளக்கி சொல்லியிருக்கிறேன். vijay அவர்கள் குறிப்பிடுவதைப் போல திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளோ எந்த அழுத்தமும் தரவில்லை. அவ்வாறு அழுத்தத்திற்கு பணிந்து இணங்கி முடிவெடுக்க இயலாமல் தேங்கி நிற்கிற நிலையில் விடுதலை சிறுத்தைகள் இல்லை அல்லது thirumavalavan இல்லை. அந்த அளவுக்கு நானோ விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ பலவீனமாகவும் இல்லை.
சார், அதே போல வந்து பாத்தீங்கன்னா சீமான் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, கலைஞர் நாணய வெளியீட்டு விழாவுக்கு முரண்பாடா இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங் அவர்கள் அழைக்கும் போது இந்த முரண்பாடு இருக்கிறது. ஆனா விஜயோட ஒரே மேடையில் இருக்கும்போது அரசியல் முரண்பாடுகள் வர மாதிரி இருக்கு. ஸோ அதனால திமுகவின் அழுத்தத்தால் தான் thirumavalavan அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சிகளை வந்து கலந்துக்க மறுத்துட்டு இருக்காங்க. அழுத்த திருத்தமா இன்னைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அதை பத்தி சொல்லியிருக்காங்க.
அதாவது ராஜ்நாத் சிங் அவர்களும் தமிழக முதல்வர் அவர்களும் ஒரே மேடையில் நின்றபோது, கலைஞர் நாணயத்தை வெளியிட்ட போது, அதற்கு முன்னதாக எந்த ஊடகமும் சந்தேகத்தை எழுப்பவில்லை, அரசியல் சாயம் பூசவில்லை. திமுக பாஜகவோடு கூட்டணி வைக்கப் போகிறது அல்லது பாஜக திமுகவோடு சேரப்போகிறது என்று யாரும் தலைப்பு செய்தி போடவில்லை. அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்படாத நிலையிலேயே ஆனந்த விகடன் அழைப்பிதழ் அச்சிடப்படுவது அச்சிடுவதற்கு முன்னாலேயே ஒரு நாளேடு இதை தலைப்பு செய்தியாக்கியது. அங்கிருந்துதான் இந்த சர்ச்சை சர்ச்சைக்கான புள்ளி தொடங்குகிறது. ஒரே மேடையில் thirumavalavan உம் விடுத vijay அவர்களும் நிற்கக்கூடாது என்று கருதியவர்கள் அல்லது இப்படி thirumavalavan விஜயோடு போக போகிறாரா என்ற சந்தேகத்தை திமுக கூட்டணியிலே ஏற்படுத்த விரும்பியவர்கள் இந்த சர்ச்சைக்கு பிள்ளையார் சுழி போட்டார்கள். அதிலிருந்து தொடர்ச்சியாக தேவையே இல்லாத ஒரு சூழலிலும் கூட thirumavalavan போவாரா போக மாட்டாரா, vijay திருமா இருவரும் ஒரே மேடையில் இருப்பார்களா மாட்டார்களா என்று ஒரு மாத காலத்திற்கு தொடர்ந்து விவாதம் நடத்தியவர்கள் யார்? திமுக காரர்களா, திமுக கூட்டணியில் இருந்தவர்களா, அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்களா? இல்லை. இந்த பின்னணியை ஆராய வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் விழாவை அரசியல் நிகழ்ச்சியாக மாற்றுவதற்கு ஏற்கனவே அவர்கள் முடிவெடுத்து விட்டார்கள், மடைமாற்றம் செய்து விட்டார்கள். மீண்டும் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது, வெறுவாய்க்கு அவல் கொடுத்த கதையாக மாறிவிடும் என்கிற நிலையில் சுதந்திரமாக நான் எடுத்த முடிவு. இதில் எந்த அழுத்தமும் இல்லை.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.